நல்லா இருக்கீங்களா? கம்பி கட்டின கதை தீபாவளிக்கு ரிலீஸு. அதுக்கு முன்னாடி இங்கே ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன், ஒரு சிறப்பான ஒரு ஃபங்க்ஷனாக இருக்குது. அதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இதில் வந்து ஒருத்தராக பற்றி பேசுவோம். டைரக்டர் ராஜநாதன் இருக்கார் பாருங்க. அவர் வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கதை, இந்த மாதிரி கதை இப்படி இப்படின்னு என்கிட்ட சொன்னார். நான் அவர் சொல்கிறப்பெல்லாம் அப்படி பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன். இவர் தொப்பியை கழட்டிட்டு பேசுவாரா, தொப்பியை கழட்டாமல் பேசுவாரா, இல்லை பேச்சு வச்சுருக்காரா, இல்லை விக்கு வச்சுருக்காரா, இல்லை என்னைய மாதிரி வழுக்கையா, இல்லை சொட்டையா, மொட்டையா, என்னடா செஞ்சுருக்காருன்னு தெரியல. அப்புறம் நான் கேட்டேன், கதையெல்லாம் நல்லா தான் இருக்குது, காசு வாங்கியாச்சு, நடிக்க போகிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சேவ் பண்ணியிருக்கீங்களே என்னைய மாதிரி வழுக்கையான்னாரு. சத்தம் போடாதீங்க என்ன அப்படின்னாப்புல. சரி ஓகே, உண்மையை ஒத்துக்கிட்டாரு அப்படின்னாச்சு. தம்பி டைரக்ட் பண்ணார், நம்ம பண்ணிட்டோம். அதுக்கு அடுத்து இந்த ரவி சார் ப்ரொடியூசர் இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கு நம்மளுக்கே தெரியாமல் நிறையா பேர்த்துக்கு பிரியாணி வாங்கி கொடுத்துருக்கீங்க. புது புது ஹோட்டலாக கூப்பிட்டு போய் முருகானந்தத்தை சாப்பிட வச்சிருக்கீங்க, ஸ்விம்மிங் பூலில் குளிக்க வச்சிருக்கீங்க, எனக்கு மட்டும் பட்டையை போட போட்டு நட்டி சாரோட ஆட விட்டுருக்கீங்க. சரி, இருந்தாலும் பரவாயில்ல, ரிலீஸ்க்கு ஒரு வாரம் இருக்குது, ஒரு 4-5 கடை பிரியாணி கடைக்கு கூப்பிட்டு போயிருந்தேன். ஓகே சார், அவங்க டீம் எப்படின்னா ப்ரொடியூசர் சாரு, இந்த டைரக்டரு ராஜநாதன் எல்லாமே ஜிம்முக்காரங்க. ஜிம்மு கெட்ட பழக்கமே கிடையாது. எப்போ பார்த்தாலும் காலையில் 3 மணி நேரம் ஒர்க் அவுட்டு, சாயந்தரம் 3 மணி நேரம் ஒர்க் அவுட்டு. எவனாவது சிகரெட்டு குடிச்சிருந்தா கூட அவனை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருப்பாங்க. தண்ணி அடிக்கிறவனை பார்த்தா 10 அடி ஓடி போயிடுவாங்க. இவங்க பக்கத்தில் நம்ம உட்காந்து என்னடா பண்ணுறது அப்படின்னா, என்ன சார் காலையில் எழுந்திரிச்சிங்களா சார், படிக்கும் போகல சார், சார் இன்னைக்கு காலையில் ஈவினிங் போயிடலாம் சார், இது சார் சார் இன்னைக்கு இவ்வளோ நேரம் சார் நடந்தீங்க சார், ஒர்க் அவுட் பண்ணுங்க சார், டயட் பண்ணுங்க சார், சார் இதை விட்டு எடுத்துக்க சார், சார் அங்கிட்டு போங்க சார், அங்கிட்டு போங்க. தட்டை பார்ப்பாங்க சாப்பிட, ஐயோ இது கொலஸ்ட்ரால், இது கொலஸ்ட்ரால், இது ஃபேட், இது இது ஐயோ, அது நீங்கள் அந்த ஐயோ தப்பிக்க முடியாது போல அப்படிங்கிற அளவு அவங்க பயங்கரமான ஃபிட்டு. ஸோ இந்த படத்துக்கு நம்ம போயிட்டோம். படம் வேலை பார்க்க போகிறோம். நட்டி சாரோட நடிக்க போகிறோம். நட்டி சார் அது வந்து முருகானந்தத்தை சொல்லிடுவோம். முருகானந்தம் வந்து எனக்கு ஒரு படம் வந்து கபாலி டாக்ஸ்க்கு முன்னாடி ஒரு படம் நடித்தோம். அந்த படத்தில் கொஞ்சம் மீட் பண்ணோம், அதெல்லாம் பேசணும் வச்சோம். எனக்கு தெரியல, எனக்கு அவருக்கு என்ன எவ்வளோ பிடிக்கும் தெரியாது. ஆனால் எனக்கு அவரை முருகானந்தத்தை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எங்கள் டைரக்டர் மணிவண்ணன் சாரோட சின்ன சாயலில் இருப்பார்.
அதனால எனக்கு அவர் வந்து முருகானந்தத்தை பிடிக்கும். நல்ல ஹியூமரு, நல்லா பேசுவார். நான் ஒன்று சொன்னேன்னா அவர் ஒன்று சொல்லுவார். அது மாதிரி இருக்கும், இது மாதிரி இருக்கும், அது நிறையா இருக்கும். இப்போது அவரோட அந்த ஒர்க்கு, அந்த சின்சியாரிட்டி எல்லாமே இருக்கும். இன்னொரு விஷயம், நீங்கள் வந்து இங்கே பேசிக்கிட்டு இருக்கீங்களே, இடையில இடையில தப்பு தப்பாக பேசுகிறீங்க நிறையா பேர். ஃபுல்லாக பேப்பரில் வெற்றியை பார்த்துட்டுன்னா நாங்கள் ஷூட்டிங்கே போவோம்னு தயவு செய்து பொய்யா சொல்லி தொலைங்க. அதை விட்டுட்டு அங்கே தான் போய் எழுதுவோம், அங்கே தான் போய் எழுதுவோம், அங்கே தான் போய் எழுதுவோம்னா இவங்க என்னதான் செய்வாங்க மற்ற நேரம்? அடுத்த ப்ரொடியூசர் நினைப்பார்ல, அங்கே தான் போய் பேசுவோம், அங்கே தான் மாறும், உடனே உடனே சொல்லுவார், இவர் ஒன்று சொல்லுவார், அவர் ஒன்று சொல்லுவார், அவர் சொல்லிடுவாங்க, சொல்ல வழங்கிடும். சார் பேப்பரில் உட்காந்து படிச்சு கிடிச்சு பேப்பரில் வெற்றியை பார்த்துதான் சார் நாங்கள் ஷூட்டிங்கே போவோம். இந்த ஃபுட்டேஜ் 80 அடிக்கு மேலே எடுக்கக்கூடாதுதான் சார் போவோம். 3 லென்ஸ் தான் சார், 8 ஷாட்டு 16 அதை டிவைட் பண்ணிக்கிறோம் சார். இது ட்ராலி, இது ட்ராக்னு ஃபிக்ஸ் பண்ணி தான் சார் போவோம்னு சொல்லி தொலைங்க. அங்கே போய் தான் பண்ணுவோம், அங்கே போய் தான் பண்ணுவோம். அப்போ அடுத்த ப்ரொடியூசர் உங்களுக்கு எப்படி அட்வான்ஸ் கொடுப்பாங்க? எப்போ இவங்க அங்கே தான் வந்து பண்ணுவாங்க, அவங்க அங்கே தான் பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு எப்படி ரூம் போட்டு கொடுப்பாங்க, எப்படி சோறு போடுவாங்க? அப்படின்னு சொல்லாது, பொய் சொல்லி தொலைங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? புரியல உங்களுக்கு? அதனால எல்லாமே நாங்கள் ப்ரிப்பேராக தான் போவோம் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்து யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, என்ன மறந்துட்டேன், மைக் டைசனை கூப்பிட்டு வந்து இங்கே கபடி விளையாட சொன்னாங்கன்னு ரவி சார் சொன்னார். என்னை கூட சொல்லியிருக்கலாம் சார். உசேன் போல்ட்டை கூப்பிட்டு வந்து இங்கே பட்டை விட வந்திருக்காங்க, உசேன் போல்ட்டை கூப்பிட்டு வந்து சிங்கப்பூர் பட்டை விட வந்து என்னைக்கு சொல்லியிருக்கலாம் சார். அடுத்த ஃபங்க்ஷன்லாம் சொல்லுங்கள் சார். இதுக்கு இடையில ஏதாவது டிவி வீக்கெல்லாம் போகிறோம்ல, அங்கே பார்த்து ஏதாவது சொல்லி விடுங்க. கொஞ்சம் சம்பளம் ஏறட்டும், ஏறிட்டாலும் அவங்க கொடுத்துட்டாலும் நம்ம வாங்கிட்டாலும். அடுத்து ஒரு மனுஷன் எப்போ பேரை மாற்றலாம், எப்போ பேர் வைக்கிறான், இந்த பேர் குழப்பத்திலே சாம்ஸ் உன்னைய பாரு நிறைய பேர் மறக்க போறாங்க. ஜாவா சுந்தரேசன் இன்னும் 10 வருஷம் கழிச்சு புல்லட்டு புருஷோத்தமன், அதுக்கடுத்து இன்னும் 15 வருஷம் கழிச்சு டிவிஎஸ் சின்னசாமி. சரி, உங்க இஷ்டம், உங்களுக்கு பிடிச்சிருக்கு வச்சுங்க. ஆனால் இந்த ஜாவா சுந்தரேசனை நான் தினமும் ஜாவா சுந்தரேசன் சாம்சு, ஜாவா சுந்தரேசன் சாம்சு, ஜாவானா சாம்சு, சாம்சு அப்படின்ட்டே மனப்பாடம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்களே ஒரு தடவை ஜாவா சுந்தரேசன் மெசேஜ் அனுப்ப போறீங்க, நான் சாம்சிட்ட கேட்டு உங்களை கூப்பிடுறேன்னு சொல்ல போறேன் பாரு. சேட்டை சரி இருண்டு போங்க. இப்போ இங்கே ஒரு சின்ன ஒரு ஆசை இருந்துச்சு. ஸ்ரீரஞ்சனிட்ட கூட சொன்னேன், ஹீரோயின்ட்ட மேலே வரும்போது என் பக்கத்தில் உட்காருமான்னு. யாரோ சீட்டை காட்டி சீட்டை காட்டி நகட்டி விட்டேன். அந்த பிள்ளைய எட்டி பார்க்க முடியாது. அது பிள்ளை துபாய் போயிடுச்சு, எங்கே பார்க்குறது?
சும்மா ஆனாலும் உட்காந்து ஏதாவது பேசிக்கிட்டு நம்ம நல்லா இருக்கியா? நம்மளுக்கு தெரிஞ்ச 4 இங்கிலீஷ் வார்த்தை, hello, how are you, where are you, when you are come, when you are back. அதுலேயே 3 வார்த்தைக்கு அது புரியலை. சும்மா நாள் இருங்க சார்ன்ட்டு. அப்புறம் செகண்ட் ஹீரோயின் அந்த பொண்ணு நல்லா நடிச்சிச்சு, அழகாக இருக்காங்க, ரொம்ப நல்லா நடிக்கிறாங்க. அவர் செகண்ட் ஹீரோ. அந்த ஆள் பக்கமே திரும்பி பார்க்கக்கூடாதுன்னு வச்சுட்டேன். அந்த ஆள் இப்படி உடம்பு வச்சுருந்தாங்கன்னா நம்மளாம் என்ன செய்யறது? எதுக்கு தான் இப்படி வச்சுருக்காங்க? வீட்டுக்கெல்லாம் போக மாட்டேங்களா? சிம்லேயே படுத்து கிடப்பே, அடுத்தவனை பற்றி நினைக்கவே மாட்டேன். கூட்டுமே அவனை எல்லாம் நினச்சா சோறு திங்கிறது இல்லை, காப்பி குடிக்கிறது இல்லை, 1 லிட்டர் தண்ணிக்கு மேலே குடிக்கிறது இல்லை. இங்கே பக்கத்தில் ஒருத்தன் அப்பளமும் ஊறுகாய் ஈரையெல்லாம் வச்சு தின்னுக்கிட்டு இருக்கானே, அவனை அப்படியே பார்க்குறது, முறைச்சு பார்க்குறது. உங்களை சாப்பிடக்கூடாது நாங்கள் சொன்னோமா? Natti sir, I love you sir. நான் கடவுள் நடிச்சாச்சு, ஒர்க் பண்ணியாச்சு. என்னடா செய்ய போகிறோம், எவ்வளோ சம்பாதிக்க போகிறோம், என்ன செய்ய போகிறோம், பொழைச்சிருமா அந்த சினிமாவில், நம்ம கப்பல் கரையேறிடுமா, என்னடா செஞ்சிடும், யார் தடையத்தையா ஃபாலோ பண்ணி போயிடுமா, இல்லை நம்ம தடம் பதிச்சிருவோமா, அப்படியே ஒரே குழப்பம். நான் கடவுள் போஸ்டரை பார்த்துட்டு இருக்கேன் ஏவிஎம்ல. என் மனைவி ஃபோன் பண்ணுறேன், நாளைக்கு படம் ரிலீஸு. ரிலீஸ் ஆனவுடனே நான் வந்து தினம் வந்து 10,000 ரூபா சம்பளம் கேட்க போகிறேன். அப்படியா கொடுப்பாங்களா? கொடுப்பாங்க, பெரிய படம்ல, அதெல்லாம் நீ நடிகன்னு 10,000 ரூபா கொடுப்பாங்க. ஒரு 20 நாள் கழிச்சு என் முன்னாடி ஃபோன் பண்ணான், யாராவது கூப்பிட்டாங்களான்னு. கூப்பிடவே இல்லை. ஏன் 10,000 ரூபா கேட்குறீங்க, ஒரு 5,000 ரூபா கேளுங்க போதும், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சரி, 2,000 ரூபா வரைக்கும் வந்துட்டான். 2,000 ரூபா கேட்டால் தருவாங்களா? வரவே இல்லை. மாயாண்டி குடும்பத்தார் ரிலீஸ் ஆயிடுச்சு, படம் ஹிட்டு. அதுக்கப்புறம் ரவி மரியாதை வந்து எனக்கு ஃபோனு, பங்காளி வாங்க, ஒரு படம் பண்ண போகிறேன், மிளகான்னு ஒரு படம் பண்ண போகிறேன், நீங்கள் நடிங்க. யார் ஹீரோ? நட்டின்னு ஒருத்தர், பிஆர் விஜயலட்சுமி அசிஸ்டண்டாக இருந்தார். ஆமாம் ஆமாம், மலையாளம் சார் இருந்தார். ஆமாம் ஆமாம் தெரியுமே, எங்கள் சுத்த சார் ஒரு ஃப்ரெண்டு, வாங்க அப்படின்னாரு. ட்ரெஸ் போடுறது போனேன். மேலே வாங்கன்னு கூப்பிட்டாரு. சார் நீங்கள் ஹிந்திலெல்லாம் நிறையா படம் பண்ணியிருக்கீங்களே, கேமராமேனாக பண்ணியிருக்கீங்களே? ஆமாம் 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 ஆமாம். நீங்கள் பரமக்குடி தானே? கமல் சார் ஊர். என்னென்ன ஹிந்தி படம்லாம் பண்ணியிருக்கீங்க? தமிழ் படம் என்னென்ன பண்ணியிருக்கீங்க? மனோபாலா சார் படம் அது அந்த படம். இதுக்கப்புறம் இன்னொரு படம் பண்ண போகிறேன் அவருக்கு. ஓ இங்கே வாங்க அப்படின்னு கூப்பிட்டு டிராவ்லேருந்து ஒரு 4 லட்ச ரூபாய் செக்கு கொடுத்தார்.
4 லட்ச ரூபாய்க்கு இந்தாங்க வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க சார், ஷூட்டிங் வாங்க போகலாம். எத்தனை நாள் உங்களுக்கு சொல்லியிருக்காங்க? ரவி 30 நாள் படத்தை இருந்து முடிச்சுட்டு வந்துடுவோமா, போகலாம் சார் அப்படின்னா படம் பேர் மிளகா. போயிட்டோம். நானும் நட்டி சார் தான் ரூம்லேயே இருப்போம். நான் அவர்கிட்ட பேசுவேன், இவர் என்கிட்ட பேசுவார். அனுராக் கஷ்யப்லேருந்து அவர் தம்பிலேருந்து ஹிந்தி படத்துலேருந்து இங்கிலீஷ் படத்துலேருந்து நிறைய பேசிக்கிட்டே இருப்போம். ஒரு நாள் ஃபோன் எடுத்துட்டு வெளியே வந்து நான் பேசுகிறேன் நைட்டு ஒரு 9 மணிக்கு. அப்போ யாரோ ஒருத்தன் வந்து செல் எடுத்துகிட்டு வந்து என் கூட ஃபோட்டோ எடுக்கணும்னு நினைக்கிறான். நான் சொன்னேன், ஒழுங்காக போயிரு, அடி வாங்காத போடா, இந்த மாயாண்டி குடும்பத்தார் இட்டுனால என் கூட ஃபோட்டோ எடுக்கணும் போடான்னு சொல்லி சத்தம் போட்டேன். அவன் போனவன் 20 பேரை கூப்பிட்டு வந்துட்டான் என்னை அடிக்கிறது. அந்த படத்தில் லூசா நடிக்கிறாங்களா, அவன் வந்து என்னை அடிக்கணுங்கிறான்டா. நம்ம ஊரில் மதுரையில் திருப்பரங்குன்றத்தில் நம்மளை அடிக்கணுங்கிறான்டா, அவனை வாடான்னு சொல்லி அவங்க ஒரு 12 பேர் வந்துட்டாங்க. இவருக்கு தெரிஞ்சிருச்சா, சிங்கப்புலி சார் ஏதோ சொன்னாரா, அந்த திருப்பரங்குன்றத்துலேருந்து அடிக்க வந்துட்டாங்க சார். இவர் வெளியே வந்து கைலி வேஷ்டியை மடிச்சுக்கிட்டு எவ்வளோ அவன் யாராவது என்ன நினைச்சுக்கிங்க கத்துவாரு. அவன் எல்லாரும் அமைதியா இருக்காங்க. சிங்கம் போய் வீட்டுக்குள்ள தூங்குது, பயந்து போய் தூங்குது. பரமக்குடி கரு கத்துறாரு. நாலு ஒழுங்கா வெளியே வந்திருக்கணும், நம்மளை அடிச்சு போய் கல்ல விட்டு எறிஞ்சுவாங்கன்னு நம்ம உள்ள போய் படுத்திருக்கேன். இவர் 12:30 மணி வரைக்கும் அவங்க பூரா அடிச்சு படுத்துக்கிட்டார். அது மாதிரி நிறைய இன்சிடென்ட். மிளகாயில் ஆரம்பிச்சது போன வருஷம் உலகம் ஃபுல்லாக ஓடின மகாராஜா வரைக்கும் அவர் கூட நான் இருக்கேன், என் கூட அவர். இந்த படம் கேரக்டர் எப்படி பண்ணலாமா பண்ண வேணாமா என்ன, நான் பாம்பேலேருந்து ஃபோன் பண்ணுறேன், வாங்க பண்ணிடலாம் வாங்க பண்ணிடலாங்கிறது. மகாராஜா படத்தில் டெய்லி நைட்டு அனுராக் கஷ்யப்பை கூப்பிட்டு வச்சு இவர் தான் சிங்கப்புலி, இவர் தான் சிங்கப்புலி அப்படின்னு என்கிட்ட பேசிக்கிட்டே. இப்போ சதுரங்க வேட்டை மாதிரி இந்த படம் கம்பி கட்டும் கதையும் வந்திருக்கு. இப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி ஏமாத்துற மாதிரி நீங்கள் உலகத்தை ஊரை ஏமாற்றி சம்பாதிக்கிற மாதிரி நிறைய கதைகள் வருது, உங்களவே அணுகிறாங்களே, அது என்னன்னு கேட்டேன். இவருக்கு என்னன்னா, ஒரு நாளைக்கு நான் ஒரு தடவை சாமி கும்பிடுவேன். ஒரு நாளைக்கு காலையில் எழுந்திரிச்சுன்னு குளிச்சேன்னா சாமி கும்பிடுவேன், குளிக்கலைன்னா சாமி கும்பிட மாட்டேன், சாப்பிட முன்னாடி சாமி கும்பிடுவேன். லேசாக சாப்பாடு எடுத்து அப்படி இப்படி வைப்பாங்க. சாப்பிட்ற முன்னாடி 3 நிமிஷம் சாமி கும்பிடுவாங்க, காப்பி குடிக்கிறதுக்கு முன்னாடி 4 நிமிஷம் சாமி கும்பிடுவாங்க, தூங்கும் போது சாமி கும்பிடுவாங்க, ஃப்ளைட் ஏறதுக்கு முன்னாடி சாமி கும்பிடுவாங்க, இறங்குனோடனே சாமி கும்பிடுவாங்க. யாருக்காவது ஒருத்தர்கிட்ட பேசணும்னா thanks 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 madam அப்படி கும்பிடுவார், என்ன செய்வார். அவர் வந்து சதுரங்க வேட்டையில் ஊரே ஏமாத்துற மாதிரி பண்றேன்னா எப்படி? இப்போ என்னைய பார்த்தோன்னு சொன்னாங்களே, ஒரு பிச்சைக்காரன் நடினாங்க. அதுக்கு அடுத்த படத்தில் லூசா நடி என் முன்னாடி வைப்பா, உன்னைய பார்த்து கேரக்டர் எழுதுவாங்களா இல்லை எழுதிட்டு கூப்பிடுவாங்களா? அது மாதிரி நான் அவர்கிட்ட கேட்டேன், சகோதரன் நட்டிட்ட கேட்டேன், என்னது?
அவர் கதை கேட்குறாங்க ஒரு கம்பெனியில் கதை கேட்டிருக்காரு. அவர்கிட்ட அந்த டேரக்டர்கிட்ட கேட்டிருக்காரு, சரி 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 இந்த படத்தில் நான் நல்லவனா கெட்டவனா? வேலுநாயக்கர் மாதிரி கேட்டிருக்காரு, நல்லவனா கெட்டவனா? அதுக்கு அவர் தெரியலேன்றிருக்காரு. அதுக்கப்புறம் ஏன் தெரியலை, நீங்கள் தானே கதை எழுதுனீங்க, நீங்கள் காசு கம்மியாகனா நல்லவர், காசு கூட கேட்டீங்கன்னா கெட்டவர். சரி, நான் வந்து நல்லது கெட்டவனாவே ரெண்டு பேரும் இருக்காரு. அவன் குழம்பி போயின்னா வரல, அவன் எங்கே போயிட்டான்னு தெரியல. ஸோ இந்த படத்தில் என்னன்னா, இந்த படத்தில் சாரோட கேரக்டர் மாதிரியே என்னோட வாழ்க்கையில் நிறைய அனுபவங்கள் இருக்கு. எங்கள் ஊர்லேயே நிறைய பேர் ஃபாரின் போகணும் ஃபாரின் போகணும்னு சொல்லிட்டே இருந்தாங்க. நான் ஒரு ஆளுக்கு கூப்பிட்டு போய் இவர் ஃபாரினுக்கு அனுப்புகிறாரு, உங்கள் பாஸ்போர்ட்லாம் கொடுங்க, இவர் பணமெல்லாம் கொடுங்க அப்படி இப்படின்னு சொன்னேன். வாரத்துக்கு ஒரு தடவை நான் ஒரு 2 ஆளாக கூப்பிட்டு போகிறேன். 70,000, 1 லட்சம், 80,000 ஆளுகளை கூப்பிட்டு போயிட்டே இருக்கேன். அந்த ஆள் காசு வாங்கிட்டே இருந்துட்டு, என்னடா அந்த ஆள் நம்மளுக்கு பெரிய பிஆர்ஓ இருக்கான், நம்ம ஒரு பெரிய மார்க்கெட்டிங்கை கொண்டு வர்றான், நிறைய பேரை கூப்பிட்டு வர்றானே அப்படின்னு சொல்லிட்டு, தம்பி உன்னோட ஆசை என்னன்னு கேட்டான். நான் சொன்னேன், சார் சினிமா எடுக்கணும் சார், டைரக்ஷன் பண்ணணும் சார், நான் ப்ரொடியூஸ் பண்ணுறேன் தம்பி, ஆனால் ஒன்றே ஒன்று, நான் ஒரு டைட்டில் சொல்லுவேன், அதுக்கு நீ கதை பண்ணு, நான் படம் பண்ணுறேன். சொல்லுங்கள் சார். போலீஸ் என்ன செய்யும்? போலீஸ் என்ன செய்யும்? சூப்பர் சார் அப்படின்னு சொல்லிட்டு நான் 2 பேரை கூட்டு கூட்டு போயிட்டே இருக்கேன். அந்த ஆள் காசு வாங்கி போட்டுட்டே இருக்காங்க. நானும் போலீஸ் என்ன செய்யும், போலீஸ் என்னடா செய்யும், எப்படி செய்யும், எதாவது செய்யும் எழுதிட்டே இருக்கேன். ஒரு நாள் காசு வாங்கி ஓடிவிட்டான். அந்த ஆளை தேடுறேன், தேடி தேடி பார்க்குறேன், அந்த ஆள் ஆளவே காணோம். அந்த ஆள் எந்த ஊரில் இருக்கான்னு தெரிஞ்சு போச்சு. அந்த வீட்டில் போய் காசு இப்போ வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போகிறோம். போனால் அவன் ஒரு சம்சாரம் கறிக்கொட்டையில் பல்லு விளக்கிட்டு இருக்கு. இவன் கொண்டு போன காசு 16 லட்ச ரூபா. எப்படி கிடைக்கும்? கோபால் பல்படினா கூட இப்போ கொடுத்துருவாங்க. கறிக்கொட்டையில் விளக்கிட்டு இருக்கு. சரி கிடைக்காதுன்னு 6 மாதம் கழிச்சு அந்த ஆள்கிட்ட போலீஸு அவர் அந்த ஓடி போனார்ல, அவர் நம்பர் கிடைச்சிச்சு. நான் ஃபோன் பண்ணேன், ஹலோ என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? திருநெல்வேலி டிஎஸ்பி சொந்தக்காரர், மெட்ராஸில் இருக்க அவர் சொந்தக்காரர், எங்கள் மினிஸ்டர் அவர், எங்கள் எம்எல்ஏ அவர், வார்டு கவுன்சிலர், தூக்கிடுவோம், போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன். தம்பி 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 உனக்கு ஒரு டைட்டில் சொன்னேனே அதை சொல்லுவா சொன்னார். போலீஸ் என்ன செய்யும்? வச்சிருப்பா தம்பி, போலீஸ் வச்சு தூக்கிட்டு அப்படி உள்ள வச்சு அப்படி இப்படின்னு சொன்னேன். தம்பி உனக்கு 6 மாதம் முன்னாடி ஒரு செல் நம்பர் கொடுத்தல என்னாச்சு? போலீஸ் என்ன செய்யும்? வச்சிருப்பா. அப்போ அவர் ஆல்ரெடி முன்னாடி சொல்லிட்டாரு, நம்மளுக்கு அது தெரியல.
இது மாதிரி ஏமாத்துற ஆளுகள் நிறைய பேர் இருக்காங்க. சதுரங்க வேட்டையில் இருக்கட்டும், இந்த படமும் பாருங்க, ஏமாத்துறவங்க இப்படிலாம் ஏமாற்றுவாங்க, ஆசையை தூண்டுவாங்க, நீங்கள் நேர்மையாக இருங்க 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 அப்படிதான் சொல்லிட்டு இருக்கோம். அப்புறம் எங்கள் ஊரில் இன்னொரு ஆள் ஏமாத்துற, வாங்க நாளைக்கு ஃபாரின் போகலாம், எல்லாத்தையும் ஏற்றுனார். 15-20 பேர் ஏற்றுனார். ஏற்றுனோடனே நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நான் அனுப்பவே இல்லை. ஒரு நாள் நாளைக்கு வாங்க, ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் ஏறிடலாம், ஞாயிற்றுக்கிழமை வாங்க நாளைக்கு வாங்கன்றாங்க. நாளைக்கு ஏற்றலை. உடனே அவங்க நேரம் போனாங்க, என்ன சார் இன்னைக்கு ஃப்ளைட் ஏற்றுறேன்னு என்னாச்சு? ஞாயிற்றுக்கிழமை ஏர்போர்ட் லீவு, ஏர்போர்ட் லீவு, பூட்டிட்டு சாவி எடுத்து போயிட்டாரு செக்யூரிட்டி. நீ வாங்க திங்கக்கிழமை வாங்கன்றீங்க. என்ன மாதிரி சொல்லிடுறாங்க, இப்படி ஏமாத்திடுறாங்க. எங்கள் சொந்தக்கார பொம்பளை ஒன்று இருக்கு, எங்கள் மாமன் ஒருத்தன் பிடிச்சி ஏதோ கொஞ்சிக்கிட்டே இருக்கு, வேலைக்கு போக மாட்டேன் வேலைக்கு போக மாட்டேன் பண்ணி புடிச்சாங்க. இப்படிலாம் வந்தீங்கன்னா எப்படிம்மா புரிச்சேருமா? சரி எப்படியா கண்டுபிடிச்சிருவாங்க, சரிம்மா அவன் போட்டா விடுமா. இந்த பொம்பளை அந்தம்மா போட்டா கொடுத்துருக்கு. ஏம்மா காணா போய் உன் புருஷன் தானே, உன் புருஷன் போட்டா கொடுமான்னு இருக்காரு. இல்லைங்க, இந்த போட்டாவோட விளம்பரம் கொடுங்க, நான் காணா போனேன், நான் போயிட்டே நம்ம வீட்டுக்கு தான் நம்ம பிடிச்சிக்கலாம். புரியுதுங்களா உங்களுக்கு? ஆக இப்படி எல்லாமான ஒரு மிகப்பெரிய நகைச்சுவைகள், ஏமாற்று வேலைகள் எல்லாமே இருக்கும் சமூகத்தில், எல்லாமே இருக்கும். இந்த கம்பி கட்டின கதையில் எனக்கு என்னென்ன ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, யார் யார் எப்படியெல்லாம் ஏமாற்ற போகிறாங்க, என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். முருகானந்தத்தை எல்லாம் கேட்பேன் டைலாக் என்ன சொல்கிறேன்னு, நான் சொல்கிற மாதிரி நீ சொல்லு, ஆசிரமத்தை நடத்து, என்ன சொல்ல, வரியை பாட்டாக்கு, பாட்டை வரியாக்கு பார்ப்பேன். வரியை எப்படி பாட்டாக்குறது, பாட்டை எப்படி வரியாக்குறது? நிலவு வந்ததும் மலர் மலர்ந்ததா, மலர் மலர்ந்ததும் நிலவு வந்து, பாட்டு தானே, அதை வரியாக்கு. நிலவு வந்தது மலர் மலர்ந்ததா, மலர் வந்தது நிலவு வந்ததா, அதுதான் பாட்டாக்குது. வரியை பாட்டாக்கு, பாட்டை வருது. கிளைமாக்ஸ்ல ஒரு நாள் முருகானந்தத்தை கட்டி பிடிச்சேன். நானும் அவரும் பேசுவேன், என்னென்னமோ சொல்றீங்களே சாமி, இந்த ஆசிரமத்தை எப்படி காப்பாற்றுறது? அது நட்டி சார் சொல்லார், பணக்காரனா பார்த்து ஏமாத்து, என் பேரை காப்பாத்து. என்னய்யா அப்படின்னு இப்படி பேசிட்டு சிரிக்கிறார் நட்டி, நான் சிரிச்சுட்டு பேசுறேன். என்னாச்சு? பணக்காரனை பார்த்து ஏமாத்து, என் பேரை காப்பாத்து அப்படிம்பாரு. ஸோ இந்த மாதிரியான நிறைய பஞ்சஸ் இந்த படத்தில் இருக்கு. கம்பி கட்டின கதை. ரவி சார் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நண்பனுக்காக ஒரு படம் பண்ணிருக்காரு. நண்பனுக்காகனா நான்லாம் ஒரு ரெண்டு பரோட்டா வாங்கி தருவேன், ஏதாவது சரக்கு இறக்க அடிக்கலாம் சரக்கு வாங்கி தருவேன், ஏதாவது ஊருக்கு போகிறேன்னா காசு கொடுப்பேன், thanks மாப்பிள்ளைன்னா ஒரு 5000 ரூபா கொடுப்பேன். அதுக்கு மேலே அப்படியே ஆட்டம் காட்டுவேன், தரவே மாட்டேன். ஆனால் இந்த ஆள் பல கோடிகளை போட்டு நண்பனுக்கு படம் எடுத்துக்கிட்டேன். ரவி சார் உங்கள் புண்ணியத்தில் உங்கள் டைரக்டருக்கு அமேசான் காட்டுக்கு அனுப்பி அவருக்கு முடி வளர்றதுக்கு ஏற்பாடு பண்ணீங்கன்னா இன்னும் கொஞ்சம் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். தம்பி நீ போயிட்டு வரையில 2 பாட்டில் எனக்கு வாங்கி.
ரமேஷ் சார் இந்த விழா நாயகன் மியூசிக் டைரக்டர் சூப்பராக பண்ணியிருக்கார். மியூசிக் நல்லா பண்ணியிருக்கார். அவர் வயசுக்கு இன்னும் நிறைய உயரங்கள் இருக்குது, நிறைய காலங்கள் இருக்குது. இப்போ தான் அவங்க தம்பியோட ஃபோட்டோகிராஃபியில் ஒரு படம் பாண்டிச்சேரியில் நான் பண்ணிட்டு வந்தேன். சூர்யா படத்தில், சூர்யா அவருக்கு கேமராமேன் படத்தில் பண்ணிட்டு வந்தேன். எடிட்டர் ஃபாசில் எப்போ நட்டி சார் வீட்டில் இருந்தாலும் போனாலும் அவர் தான் இருப்பார். அண்ணே ஒரு படம் பண்ணுறோமே, அண்ணே ஒரு படம் பண்ணுறோமே, அண்ணே ஒரு படம் பண்ணுறோமே, அண்ணே ஒரு படம் பண்ணுறோமே. தலைவர் அதில் ஒரு 50,000 ரூபா குறையுது, அனுப்பிச்சாச்சுனே. இல்லை தலைவர் அதில் ஒரு ரூபா, ஐயோ அதெல்லாம் அன்னைக்கே அனுப்பிச்சாச்சுனே அப்படின்னு இருப்பார். சரி வேறு ஏதாவது உறக்க கேட்டோம்னா அடுத்த படத்தை கூப்பிட மாட்டேன். ஆமாம் வந்துருச்சு வந்துருச்சுன்னு நம்ம சொல்லணும். ஆனால் வந்துருச்சு. ஃபாசில், அப்புறம் சாம்ஸு, heroine, second hero, second heroine, எல்லா டெக்னீஷியன்ஸும் எனக்கு சாங் இல்லையோ இல்லையோன்னு நினச்சேன். அப்புறம் ஒரு ஆசிரமத்தில் ஒரு சாங் இங்கே போட்டு விட்டு அதை நம்ம கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணிட்டாங்க. கோதண்டம் சொல்லிச்சு, அது எல்லாரும் நடிகர்கிட்ட நடிகர் எதுவும் செய்யலை, நடிகர் எதுவும் செய்யலைன்னு. ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தா கோதண்டம் அந்த கம்பெனி தான் காசு கொடுக்கும். ஒருத்தர்கிட்ட ஒரு டிரைவராக வேலை பார்த்தோம்னா அந்த ஓனர் தான் காசு கொடுக்கும். நம்மளுக்கு உலகமே கொடுக்கும். உலக தமிழர் பூரா கொடுக்கும். சம்பந்தமே இல்லாதெல்லாம் கொடுப்போம். உலகத்தின் உச்சபட்ச தியரி என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம். அந்த ஹோட்டல் ஓனர் எவ்வளோ காசு வச்சுருக்கேன்னு கேட்குறோமா? தம்பி என்ன என்ன தோசை வாங்கிக்கிற, இட்லி வாங்கிக்கிற, பூரி வாங்கிக்கிற, எவ்வளோ காசு வச்சுருக்க? ஓனர் கேட்பாரா? சர்வர் கேட்பாரா? கேட்க மாட்டார். சாப்பிட்டு வந்து காசை கட்டி போகணும். சேலை எடுக்க போகுது லேடிஸு, அப்படியே சேலையை விரிக்கிறான். வீட்டுக்காரம்மா கேட்குது, சாயம் போகுமா? எக்கா எட்டு போகா, கட்டுக்கா, துவக்கா, காய போடுக்கா, சாயம் போச்சுன்னா காசு வேணாங்க, எட்டு போகாங்க, எட்டு போங்கிறாங்க. நம்ம சினிமா எப்படி வாசல்லே காசை வாங்கிடுவோம். தம்பி தம்பி 100 ரூபா கொடுத்து போட போட போடன்னு. இப்போ வெளியே போஸ்ட் விட்டோம்ல, நானும் சன்னி லியோனு கிஸ் பண்ணிக்கிட்டு மாதிரி அது உள்ளே இருக்குன்னு நினைக்கிறீங்களா? சரி இல்லைன்னாலும் கேஸ் போட முடியுமா? கேஸ் போட்டால் அவன் ஜெயிச்சிருவானா? சிங்கம் இப்படி பறந்து அடிக்கும் 10 ஃபைட்டுன்னு போடுறான், ஒரு ஃபைட்டு இருக்காது, காசு கேட்பானா? பாடல் அனைத்தும் தேனாறு, பாடல்கள் ஆறு, தேன் சோட்டு எட்டு முட்டுங்கிறோம்ல, ஏதோ ஒண்ணு இல்லை இல்ல எனக்கு காட்டு உட்காருவான். சிங்கம் புலி, சிங்கத்தையும் புலியையும் எத்தி விளையாடும் காட்சி, அபூர்வ காட்சிகள் வெளியே போக சொல்லிட்டு உள்ள போனா ஒண்ணுமே இல்லை. காசு கேட்பானா? கேட்கறது ரூல்ஸே கிடையாது. அவ்வளோதான், அவ்வளோதான். நீ உள்ள போய் பாரு.
இதுதான் வித்தியாசமான ஒரு உலகம், புரியுங்களா உங்களுக்கு? இதுதான் வித்தியாசமான உலகம். ஆக இந்த வித்தியாசமான உலகத்தில் நிறைய பேர் கொடுக்குறீங்க. சாதாரண மனிதனை விட நம்ம கொஞ்சம் அதிகமாக சம்பாதிக்கிறோம். புகழடைந்தால், பெரிய ஆளாக வந்தால் கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. எல்லா பேரும் சிக்கனு, மட்டனு, கருவாடு, பொங்கல், புளிச்சோறு, சோறு, சாம்பார், கறி குழம்பு, அந்த குழம்பு இதெல்லாம் ஒரு 16 வகை 20 வகையெல்லாம் சாப்பிட முடியாது. சாப்பிட்டதுக்கப்புறம் கடல மிட்டாய், எள் மிட்டாய் வரைக்கும் சாப்பிட முடியாது. யாருக்கு கிடைக்குது? வேலைக்கு போகிறவங்க, மார்க்கெட்டுக்குள்ள இருக்கவங்க மட்டும்தான் கிடைக்கும். அப்படி சாப்பிடாதவங்க நிறையா பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு நம்மகிட்ட எதிர்பார்க்குறாங்கன்னா அவங்க முடிஞ்ச அளவு செய்ய முடியாதுனாலும் லேசாக நம்ம செஞ்சுட்டோம் அப்படிங்கிற எண்ணத்தோடு நம்ம வாழ்க்கையை கடந்து போயிடும். நம்மகிட்ட மட்டும் ஏன் கேட்குறாங்கன்னா எல்லார்ட்டையும் தான் கேட்குறாங்க, எல்லாரும் தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால் முடியும் முடியாததை நம்ம சொல்லி கடந்து போயிடுவோம், அவ்வளோதான். செய்யக்கூடிய வாய்ப்பு செய்வாங்கன்னு நம்ம நம்பிக்கை கொடுத்த அந்த அவங்களுக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும். நான் செய்வேன்னு உங்களுக்கு தெரியுமா? என்கிட்ட கேட்குறீங்கள, நான் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குன்னு உங்களுக்கு தெரியுதுல்ல, அதே நமக்கு சந்தோஷமான விஷயம்தான். ஆக இந்த கம்பி கட்டும் கதை தீபாவளி ரிலீஸ் ஆகுது. படம் பாருங்க, ரொம்ப என்ஜாயபுளாக இருக்கும், காமெடியாக இருக்கும். நட்டி சார் வேற ஒரு டைமென்ஷனில் பார்ப்பீங்க. முருகானந்தத்துலேருந்து இங்கே இருக்கிற நடிகர்கள்லேருந்து தொழில்நுட்ப கலைகள்லேருந்து எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. ப்ளீஸ் நீங்கள் மீடியா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நல்லா இருக்கே, பார்க்கலாமே. கம்பி நல்லா கட்டியிருக்காங்களே, பில்லர் நிற்கும் போல இருக்கே, மேலே ஃபவுண்டேஷன் போட்டுடலாம் போல, மேலே ஆசை எழுப்பிடலாம் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பாசிட்டிவாக போட்டு விட்ருங்க. செகண்ட் ஹீரோயின் சொல்லி செய்தோம், கம்பி நல்லா கட்டிட்டாங்கோ, நல்லா அந்த கட்டிட்டு அந்த பில்லரு அது நல்லாவே இருக்கும். அது வந்து நான் அப்படி கட்டினாங்க கம்பி நான் பார்த்தேன். எங்கம்மா ஏமா கம்பியை வாங்கிட்டு வரல, பிரியாணியாக வாங்கிட்டு வந்திருக்காரு, கம்பி எங்க வாங்கினாரு. ஆக இந்த கதை, இந்த படம் உங்கள் கையில் இருக்குது. எழுத்தாளர் கல்கி சொன்னது போல் ஒரு நல்ல கதை, நல்ல ஒரு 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 படைப்பு நன்றாக இருந்தால் அதை ஏழை எளிய கடைசி மக்களிடம் வரையும் கொண்டு சென்று விடுங்கள். அதிலிருந்து ஏதாவது தவறுகள் இருந்தால் அதை சுட்டி காட்டுங்கள்னு எழுத்தாளர் கல்கி சொல்லியிருக்காரு. இது நல்லதை நீங்கள் எழுதணும், குறைகள் இருந்தால் சுட்டி காட்டுங்கள். ரவி சார் கூட சாயந்தரம் என்னை பார்த்து பேசணும்னாரு. எனி டைம் அடுத்த படத்துக்கு அட்வான்ஸ் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். சாயந்தரம் பார்த்து பர்ஸை வீட்டில் வச்சுட்டேன்னு ஏதாவது சொன்னார்னா ரொம்ப டென்ஷன் ஆயிடுவேன். இல்லாட்டி ஜிபே ஏதாவது பண்ணுங்க. 10 நிமிஷம் கூட பேசுறீங்க. I love you sir, thank you. எல்லாம் படம் படம் பாருங்க, படம் பாருங்க. நன்றி நன்றி.